நாகையில் தொழிலாளர் தினத்தில் நீர்மோர் பந்தல் திறப்பு. வியர்வை சிந்தும் உழைப்பாளர்களுக்கு நுங்கு, தர்பூசணி, இளநீர் கொடுத்து உற்சாகப்படுத்திய திமுகவினர்.
வெப்ப காரணத்தை கொண்டு தமிழகம் முழுவதும் திராவிட பகுதியில் ஒவ்வொரு ஆண்டும் மிக சிறப்போடு இந்த நீர்மோர் பந்தல் வழங்குகிற நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நாகை வெளிப்பாளையம் பகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் கோடை வெப்பத்தில் செல்லும் பொதுமக்கள் பயனடையும் வகையில் நீர்மோர் பந்தல் இன்று திறக்கப்பட்டது. தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து உழைக்கும் கூலி தொழிலாளர்களுக்கு நுங்கு, தர்பூசணி, இளநீர், வெள்ளரி, நீர்மோர் வழங்கினார். தொடர்ந்து வாகன ஓட்டிகள், பேருந்து பயணிகள், ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு திமுகவினர் பழச்சாறு உள்ளிட்டவைகளை வழங்கினர். நாகையில் தொழிலாளர் தினமான இன்று உழைக்கும் மக்களை கௌரவிக்கும் வகையில் நீர்மோர் வழங்கி உற்சாகப்படுத்திய திமுகவினரின் செயல் மக்கள் மத்தியில் அங்கு நன்மதிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஏன் ஒரு கப்பு எக்ஸ்ட்ரா போட முடியாது நம்மளால? இதுக்கு அதுக்கு ஒரே பக்கம். ஏன்னா சின்ன பிள்ளை கொடுப்பான்.
Admission open for 2024 to 25. KG to grade 11. Grade 11 groups offered: Physics, Chemistry, Computer Science, Mathematics, Physics, Chemistry, Biology, Mathematics, Physics, Chemistry, Biology, Computer Science slash Physical Education, Business Studies, Accountancy, Economics, Computer Science.
Sir Isaac Newton School, CBSE.
உண்மை செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள விடியல் தமிழ் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.